வணக்கம், நான் Jaffna mery. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
மரக்கறி பற்றி செய்ய போகிறோம். அதுக்கு அரை கிலோ மா எடுத்து வச்சிருக்கிறேன். பச்சைமா உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது தண்ணி தேவை. வாங்கோ செய்கிறத பார்ப்போம். அரை கிலோ மாவுக்கு உப்பு போடுவோம். தேவையான அளவு தண்ணி விட்டு குழைப்போம். மாவை குழச்சி எடுத்தாச்சு. இது அரை மணித்தியாலம் இப்படியே வையுங்கோ. இப்போ பட்டிசுக்குரிய கறியை காய்ச்சுவோம் வாங்கோ. கறி காய்ச்சுறதுக்கு உருளைக்கிழங்கு அரை அவியல்ல அவிச்சு வச்சிருக்கிறேன். சோயா மிக்ஸ், வெங்காயம், கேரட் தூள், பெருஞ்சீரகம், மஞ்சள் தூள். வாங்கோ செய்முறையை பார்ப்போம். எண்ணெயில் தான் செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் விடுவோம். நான் கூட நல்லெண்ணெய் தான் பாவிக்கிறேன். நான் போடுவோம். கேரட் போடுவோம். கேரட் கொஞ்சம் வதக்கத்தானே வேணும். ஸ்பூன் உப்பு போடுவோம். செய்யும் போடுவோம். முக்கால் பதத்துக்கு வதங்கி வந்துடுது. இதோட நாங்கள் பழுதுக்கு உருளைக்கிழங்கையும் போடுவோம். தூள் போடுவோம். கணக்க தூள் போட தேவையில்லை. ஓரளவான தூள் போட்டால் கணக்கு கட்டி கணக்கு உரைக்கணும் இல்லை. இஞ்சி உள்ளி பேஸ்ட் போடுவோம். நம்ம வேலைக்கு போடாத காரணம் நல்லா உருளைக்கிழங்கு எல்லாம் வந்து சேர்ந்து இதாக நல்லா இருக்குன்றதுக்காண்டி தான் வேலைக்கு நான் போடையில இஞ்சி உள்ளி பேஸ்ட். அப்புறம் தண்ணி விடுவோம். கணக்க தண்ணி விட தேவையில்லை. ஏற்கனவே உருளைக்கிழங்கு எல்லாம் அவிஞ்சது தானே. இப்போ இந்த தூள் வெக்கையும் இஞ்சி உள்ளி பேஸ்ட் இந்த வெக்கையும் போடுறதுக்காண்டி தண்ணி விட்டதாங்க. முடிஞ்சது செஞ்சு இனி நாங்கள் பட்டி சட்டியில் வச்சு பட்டி சுடுவோம். வாங்க கொஞ்சம் ஆறணும். ஆறணுன்னு பட்டி சட்டியில் வச்சு விட்டுருவோம். மாவெடுத்து உருட்டு கட்டையில் உருட்ட போகிறேன் பட்டி செய்கிறதுக்கு.
பாருங்க, உருட்டியாச்சு. இப்போ இதை இந்த இதில் பட்டி சட்டியில் வச்சு செய்ய போகிறேன்னு பாருங்க. ஏற்கனவே கறி ஆக்கி வச்சிருக்கோம். அந்த கறியை போடுவோம். கணக்க போட தேவையில்லை, அளவாக போட்டால் காணும். போட்டுட்டு அப்படி மடிச்சு விட்டீங்கன்னா சரி, நல்லா மடிச்சு விடுவோம். பாருங்க, எல்லாம் அமர்த்திட்டு சுலபமாக செய்யலாம். இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். மாவு உருட்டிட்டேன். வச்சுட்டு இப்படி அமர்த்தினா சரி. செஞ்சு அதுக்காக செஞ்சு போட்டு அமர்த்தி விடுவோம். அமர்த்திட்டு பாருங்க, இந்த சுலபமாக செய்யலாம் பட்டிஸ். நீங்களும் செஞ்சு பாருங்க. நான் பொரிக்கிறத செஞ்சு முடிய பொரிக்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. சட்டியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு ஏறிட்டுது. இப்போ பட்டிஸை நாங்கள் போடுவோம். ரொம்ப நல்ல இதாக வந்துட்டுது. நிறத்து நல்ல இதாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் முடிஞ்சிடும். நல்லா நிறத்து வந்துட்டுது. இப்போ இதை நாங்கள் எடுப்போம். முடிஞ்சது. எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும் பட்டீஸ். பாருங்க, பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.